அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம அலுவலகத்திலிருந்து சில வந்து ஃபார்மேட் வந்து அனுப்புவாங்க. WPS ஆஃபீஸில் அல்லது வேர்டில், பவர் பாயிண்டில் வந்து அனுப்புவாங்க. அது அனுப்பப்பட தகவல் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் வந்து டைப் பண்ணியிருப்பாங்க. அந்த தமிழ் டைப் பண்ணிக்கிறது வானவில், சன்டாமி, மருதம் ஃபாண்டில் வந்து டைப் பண்ணியிருப்பாங்க, அல்லது யூனிகோட் ஃபாண்டில் அது டைப் பண்ணியிருப்பாங்க. இந்த ஃபார்மேட்டில் இருக்கிறது எல்லாமே நம்ம மொபைல் ஃபோனில் ஓப்பன் பண்ணும்பொழுது நமக்கு வந்து வேற ஒரு ஃபார்மேட்டில் தான் நமக்கு வந்து காட்டும். அதை அந்த ஃபாண்ட் எல்லாமே வந்து இப்போ நான் சொன்ன மருதம், சன்டாமி, வானவில் இந்த ஃபாண்டெல்லாம் வந்து நம்ம மொபைல் ஃபோனில் WPS ஆஃபீஸில் இன்ஸ்டால் பண்ணி அலுவலகத்திலிருந்து அனுப்பப்படும் கோப்புகளை வந்து நம்ம தமிழ்லேயே வந்து நம்ம ரீட் பண்ணிக்கலாம். அதை வந்து எவ்வாறு நம்ம இன்ஸ்டால் பண்ணி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம முழுமையாக வந்து நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து நம்மளுடைய 3 லிங்க் ஒன்று கொடுத்துருக்கேன். அந்த 3 லிங்க்கில் பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து WPS office நீங்கள் வச்சுருக்கணும். ஆல்ரெடி நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே விட்டுருங்க. ஒருவேளை நீங்கள் புதுசாக இன்ஸ்டால் பண்ணுறீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன்னு கொடுத்துருங்க. ஓப்பன்னு கொடுத்தனா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஓப்பன் ஆயிரும். எந்த ஒரு சாஃப்ட்வேரும் நம்ம வந்து இன்ஸ்டால் புதுசாக பண்ணோம் அப்படின்னா நம்ம ஓப்பன் கொடுத்துடணும். இதில் கூகுள் சைன் கேட்குறாங்க. நீங்கள் ஏதாவது மெயில் ஐடி போட்டு சைன் இன் பண்ணுறேன்னா பண்ணலாம். இல்லை அப்படின்னா மேலே பார்த்தீங்கன்னா லேட்டர்னு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் லேட்டர் கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்துருங்க. சரிங்களா? இன்ஸ்டாலில் நீங்கள் சைன் இன் பண்ணல அப்படின்னா அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு சில பர்மிஷன்லாம் கேட்பாங்க. நீங்கள் அந்த ஆடெல்லாம் வரும், அதெல்லாம் வந்து இன்டூ மார்க் எடுத்து கொடுத்துருங்க. ஃபஸ்ட்டு டைம் அவங்க உங்களுக்கு அலோ கேட்பாங்க. அலோ கண்டிப்பாக நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லா ஃபைலுமே உங்களுக்கு ஷோ ஆகும். இதுக்கப்புறம் இது வந்து நம்ம வந்து WPS ஆஃபீஸை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் ஒரு ஃபார்மேட் வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். ஆஃபீஸில் நான் அனுப்பக்கூடிய ஃபார்மேட்டு இது சன்டாமி, வானவில் எல்லாம் டைப் பண்ணியிருக்குது. இதை வந்து WPS ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணும்போது இந்த ஃபார்மேட்டை பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து வேற ஒரு ஃபார்மேட்டில் தான் வந்து காட்டுது. இது தமிழில் டைப் பண்ணது, வானவில் சன்டாமி அவ்வையார் ஃபாண்டில் டைப் பண்ணது. இந்த ஃபாண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து இதில் பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா வேற ஒரு ஃபார்மேட்டில் தான் காட்டுது. சரிங்களா? இப்போ நம்ம அந்த ஃபாண்ட்டை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இதுக்கு மறுபடியும் இந்த ஃபைலை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நமக்கு தமிழில் வந்து அழகாக காட்டும். அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தலாம். அடுத்து பார்த்திங்கன்னா செகண்ட் லிங்க் வந்து இந்த வீடியோ கீழே வந்து நான் கொடுத்துருப்பேன். இப்போது எம்ஐயோடைய ஃபைல் மேனேஜரை நான் டவுன்லோட் பண்ணணும். நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் எம்ஐ ஃபைல் மேனேஜர்னு டவுன்லோட் பண்ணாலும் சரி, இல்லை நான் கொடுக்குற லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணாலும் சரி, நீங்கள் ஃபைல் மேனேஜர் அப்படிங்கிறத வந்து நீங்கள் எம்ஐ ஃபைல் மேனேஜருங்கிறத கிளிக் பண்ணி சர்ச் பண்ணி கூட நீங்கள் எடுத்துகிட்டு இதை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா லிங்க் எனக்கு கொடுத்துருக்க, அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூட நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிங்க டேரெக்டாகவே. இந்த வீடியோ கீழே லிங்க் தரேன். இதை வந்து ஓப்பன் கொடுத்துருங்க. இந்த ஃபைல் மேனேஜரை நீங்கள் ஓப்பன் கொடுத்துட்டா சில பர்மிஷன் கேட்கும். அக்ரி கண்டினியூ அப்படிங்கிறத டிக் மார்க் ஒன்று கொடுத்துட்டு அக்ரி கண்டினியூ அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துருங்க. அலோ கேட்கும், அலோ கொடுத்துருங்க. கொடுத்துன்னா நமக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம கீழே வந்து கேன்சல் பண்ணிவிட்டு மேலே 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. கீழே செட்டிங்ஸ் வந்துருங்க. செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஷோ த ஹிட்டன் ஃபைல்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. அது ஆஃபில் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஆன் பண்ணி விட்டுருங்க. ஆன் பண்ணி விட்டதுக்கப்புறம் நீங்கள் பேக் வந்துடலாம். பேக் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நமக்கு தேவையான ஃபாண்டை வந்து டவுன்லோட் பண்ணணும். அதுக்கும் வந்து நான் வந்து கீழே வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு லிங்க் வரும். அந்த லிங்கை டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு நிறைய ஃபாண்ட்ஸ் வரும். நீங்கள் வேறு வேறு வெப்சைட்லேருந்து கூட நீங்கள் ஃபாண்டை வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? நான் இந்த வெப்சைட்டில் நிறைய ஃபாண்ட் ஃப்ரீயாக இருக்கனால இதை வந்து நான் கிளிக் பண்ணி நான் வேணுங்கிற ஃபாண்டை வந்து நான் டவுன்லோட் பண்ணிக்கிறேன். எல்லாமே வந்து நமக்கு கேபி கணக்கில் தான் இருக்கும். சரிங்களா? அதனால் வேணுங்கிற ஃபாண்டை எல்லாமே நான் டவுன்லோட் பண்ணிக்கிறேன். டவுன்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எல்லாமே டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம மறுபடியும் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபைல் மேனேஜர், எம்ஐ ஃபைல் மேனேஜருக்கு நம்ம வந்து போயிடலாம். சரிங்களா? ஃபைல் மேனேஜருக்கு நம்ம வந்து போயிடலாம். இப்போ எம்ஐ ஃபைல் மேனேஜரை நான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து டவுன்லோட் பண்ணது எல்லாமே வந்து எம்ஐ ஃபைல் மேனேஜர் நமக்கு காட்டும். மேலே பார்த்தீங்கன்னா ஃபைல் மேனேஜர் காட்டியிருப்பாங்க அந்த ஏரோ மார்க் கட்டுற இடத்துல. அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து டவுன்லோடு ஒரு காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த டவுன்லோடு அப்படிங்கிற காலத்துக்குள்ளே நம்ம போயிடலாம். உள்ள டவுன்லோடு கொடுத்துருக்காங்களா, அதை டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா நம்ம வந்து இதுக்கு முன்னாடி பதிவு பண்ண எல்லா டீட்டெயில்ஸும் இந்த டவுன்லோட்ஸில் இருக்கும். இப்போ நம்ம பதிவு பண்ண ஃபாண்ட்ஸ் அது வந்து எல்லாமே ஜிப் ஃபைலாக தான் இருக்கும். அந்த ஜிப் ஃபைலை வந்து நம்ம என்ன பண்ணணும், எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும். பண்ணால் தான் நமக்கு வந்து ஃபார்மேட் கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜிப் ஃபைலாக தான் இருக்குது. அதை வந்து இங்கே டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ராக்ட் ஹியர்னு கேட்டிருக்கோம். அதை வந்து நீங்கள் டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த ஃபைல் எல்லாமே வந்து எக்ஸ்ட்ராக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஆரம்பித்து நமக்கு வந்து அது வந்து எங்கே இருக்குன்னா அந்த மேலே டவுன்லோடில் மேலே ஃபஸ்ட்லேயே இருக்கும். பார்த்திங்கன்னா நம்ம பாம்னி வந்து பண்ணிக்கிறோம். அந்த ஃபார்மியோட எல்லாமே இருக்குது. இந்த பாம்னியோட ஃபாண்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க, எல்லா வெர்ஷனும் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நம்ம லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ஃபைலை வந்து காப்பி பண்ணணும். சரிங்களா? இது மாதிரி வந்து வானவில், சன்டாமி, நீங்கள் என்னென்ன மருதம் ஃபாண்டு எல்லாமே நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை காப்பி கொடுத்துருங்க. காப்பி கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக் காப்பி ஆகிடும். காப்பி ஆனதுக்கப்புறம் கீழே வந்து ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, சென்டு மூவ்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து மூவ் பண்ணுறாலும் பண்ணிக்கலாம், இல்லை சென்ட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து என்ன பண்ணுறேன்னா மூவ் பண்ணிக்கிறேன். மூவ் பண்ணிட்டுனா அடுத்தது இன்டர்னல் மெமரி ஸ்டோரேஜ் கேட்கும். நம்மளுடைய ஃபைல் ஸ்டோரேஜில் இன்டர்னல் மெமரியில் தான் இருக்கும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு ஆண்ட்ராய்டு காட்டும். கீழே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆண்ட்ராய்டு நமக்கு வரும். அதை வந்து டச் பண்ணிக்கங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டேட்டான்னு கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து எம்எஸ் ஆஃபீஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க கீழே. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கங்க. அதில் வந்து கேச்சஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க மேலே. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிவிட்டு கிங் ஆஃப் ஆஃபீஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து டச் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஃபாண்டுன்னு கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபாண்டை வந்து கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிங்கன்னா ஆல்ரெடி இன்பில்ட்டாகவே அது ஃபாண்ட் சில ஃபாண்ட் இருக்கும். அது போக நீங்கள் இந்த ஃபாண்ட்டை நீங்கள் பேஸ்ட் பண்ணிடுங்க. கீழே வந்து பேஸ்ட் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, பேஸ்ட் பண்ணிடுங்க. பேஸ்ட் பண்ணால் அத்தனை ஃபாண்டு நமக்கு வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த ஒர்க் வந்து முழுமையாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் வந்து WPS ஆஃபீஸை ஒரு டைம் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்படி ஓப்பன் ஆயிரும். மேலே ஸ்கிப் ஆடு வந்துச்சுன்னா ஸ்கிப் ஆடு கொடுத்துருங்க. கொடுத்துட்டுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மடியும் வந்து இப்போது எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்த நம்ம ஆரம்பத்தில் ஓப்பன் செஞ்ச அந்த ஃபைல் மேனேஜர் இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணலாம். நமக்கு அழகாக தெளிவான முறையில் அது வானவில் இருந்தாலும் சரி, சன்டாமியில் இருந்தாலும் சரி, மருத ஃபாண்டில் இருந்தாலும் நமக்கு எளிமையான முறையில் ஈஸியாக வந்து ஓப்பன் ஆயிரும். இப்போ அந்த ஃபைலை வந்து கிளிக் பண்ணிவிட்டு WPS ஆஃபீஸை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபாண்ட் வந்து நமக்கு தமிழில் அழகாக வந்து நமக்கு ஷோ ஆகும். நம்ம ஆரம்ப காலத்தில் இந்த ஃபாண்டை ஓப்பன் பண்ணும்போது வேறு ஃபார்மேட்டில் காட்டுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபார்மேட் வந்து தமிழில் வந்து நமக்கு எளிமையான முறையில் வந்து நம்ம ஷோ பண்ணி பார்க்குறதுக்கான வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வழிமுறையை பயன்படுத்தி தான் நம்மளுடைய தமிழ் ஃபாண்ட்டை வந்து மொபைல் ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணி மிக எளிமையான முறையில் அலுவலகத்தில் அனுப்பக்கூடிய தகவலை எல்லாம் நம்ம பார்த்துக்கொள்ளலாம். இந்த காணொலி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.